Hi friends, welcome to Me Kitchen Vlogs. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேன். நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன். எம்மி மம்மி சமையல் இது எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். இதுதான் நம்மளோட கிழங்கு மசியல். தெரியும் இல்லையா? கன்னியாகுமரி பக்கம்லாம் வந்து தேங்காய், பூண்டு, சீரகம், மஞ்சள் பொடி இதெல்லாம் வச்சு நல்லா தேங்காய் ஒன்றும் பாதியமாக கொர கொரன்னு அரைச்சிட்டு கிழங்கை நல்லா வேக வச்சு அதை மசிச்சு எடுத்துருவாங்க. கூடவே ஃபிஷ் கறிங்க, மீன் குழம்பு, நல்லா அந்த வரிப்பாறையோட மீன் குழம்பு செம்மையாக இருக்குங்க. ஐயோ, வேறு லெவலாக இருக்குங்க. எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஸோ இது தட்டில் போட்டாச்சு. கொஞ்சம் கூடவே மீன் குழம்ப ஊற்றுறோம். சும்மா கட்டு கட்டுன்னு கட்டுறோம். இதோட சேர்த்து பழைய சோறு இருந்ததுன்னா இன்னும் அமிர்தமாக இருக்குங்க. இந்த கிழங்கு, பழைய சோறு, மீன் குழம்பு வேறு லெவலில் இருக்கும். உண்மையாக இதெல்லாம் வந்து ஒரு ட்ரெடிஷ்னலான ஃபுட்டு. இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, அந்த பக்குவம்லாம் இருக்குது இல்லையா, அது சொல்ல முடியாதுங்க. அதை சாப்பிட்டு அனுபவிச்சாதான் தெரியும். ஓகேவா? இது அவியல், கேரளா அவியல், அதாவது மார்த்தாண்ட அவியல், கன்னியாகுமரி அவியல், எப்படி வேணாலும் சொல்லிக்கோங்க. கூடவே சைட் டிஷ்க்கு நான் அவியலும் வச்சுக்கிறேன். ஓகேவா? நான் சாப்பிட்டு என்ஜாய் பண்ண போகிறேன். Have a nice day.